நடைபெற்ற உலக chess championship தொடரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தற்பொழுது உலக சாம்பியன் மகுடத்தை சூடி அலங்கரித்திருக்கின்றார். குறிப்பாக சிங்கப்பூரில் உலக chess championship தொடரானது கடந்த 25ஆம் தேதி தொடங்கி இன்று வரை நடைபெற்றது. மொத்தம் 14 சுற்றுகளாக கிளாசிக்கல் முறையில் இந்த போட்டி கிட்டத்தட்ட 16 நாட்களாக நடைபெற்று வந்தது. 14 சுற்றுகள் முறையே நடப்பு சாம்பியனான சீனாவைச் சேர்ந்த டிங் லிரென் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் இருவரும் இந்த உலக chess championship தொடரில் மகுடத்திற்கான மௌன யுத்தத்தில் பல பரீட்சை நடத்தினர். குறிப்பாக உலக chess championship தொடருக்கு தகுதி பெறுவதற்கான கேண்டிடேட் chess தொடரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ், இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் சிறப்பு அந்தஸ்து மூலம் அனுமதி பெற்றதோடு அதில் சாம்பியன் பட்டத்தையும் வென்று உலக chess championship தொடருக்கு தகுதி பெற்றார். அந்த வகையில் இந்தியாவிலிருந்து மிக இளம் வயதில் உலக chess championship தொடருக்கு தகுதி பெற்ற வீரர் என்ற ஒரு புதிய வரலாற்றை படைத்த கையோடுதான் இந்த தொடரில் குகேஷ் களமிறங்கினார். தொடக்க சுற்றில் அவர் தோல்வியை தழுவினாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் அதிகபட்சமாக டிரா செய்து தற்பொழுது இன்று 14வது மற்றும் கடைசி சுற்றை வெற்றியுடன் வசப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உலக சாம்பியன் மகுடத்தையும் தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் வசப்படுத்தி அசத்தி இருக்கின்றார். குறிப்பாக அதாவது நேற்று முடிந்த 13 சுற்றுகள் வரை இரண்டு வீரர்களுமே தலா 2 வெற்றி மற்றும் 9 டிரா என 6.5 புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்தனர். இன்றைய போட்டி இரண்டு வீரர்களுக்குமே வாழ்வா சாவா என்ற ஒரு நிலையில் இருந்தது. காரணம், இன்று வெற்றி பெறும் வீரர் தான் சாம்பியன்ஷிப் மகுடத்தை அலங்கரிப்பர் என்பதால் இருவர் மத்தியிலுமே இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டிய நோக்கம் என்பது மிக அதிகமாக எழுந்திருந்தது. போட்டி தொடங்கியது முதல் இருந்தே டிராவை நோக்கி சென்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக 30வது நகர்த்தலுக்கு பிறகு போட்டி கிட்டத்தட்ட டிராவை நோக்கி தான் சென்றது. ஒருவேளை டிரா ஆகியிருந்தால் டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 40வது நகர்த்தலுக்கு பிறகு இருந்தே டிங் லிரின் தனது நகர்த்தல்களில் சற்று சறுக்கல்களை சந்தித்தார். குறிப்பாக வெற்றி பெறுவதற்கான புள்ளிக்கு முந்தைய நகர்த்தலில் நடப்பு சாம்பியனான டிங் லிரென் தனது யானையை தவறுதலாக பயன்படுத்தி தவறுதலான நகர்த்தலில் மூவ் செய்திருந்தார். இது குகேஷ் வெற்றி பெறுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. காரணம், டிங் லிரேனின் தவறுதலான இந்த நகர்த்தல் டிராவை நோக்கி சென்ற போட்டியை குகேஷின் வெற்றியின் பக்கம் திருப்பி இருக்கின்றது. குறிப்பாக கிட்டத்தட்ட 50 அல்லது 51வது நகர்த்தலில் குகேஷ் சாம்பியன்ஷிப் மகுடம் வென்று அந்த கடைசி பாயிண்டான ஒரு புள்ளியை பெற்று 7.5 புள்ளிகளுடன் இந்த உலக chess championship மகுடத்தை தற்பொழுது அலங்கரித்திருக்கின்றார். குறிப்பாக உலக chess championship மகுடத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் தான் இதுவரை 5 முறை வென்று வரலாறு படைத்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது இந்தியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து விஸ்வநாதன் ஆனந்திற்கு அடுத்தபடியாக குருவின் சிஷியன் என்று குறிப்பிடுவது போல் அவருடைய மாணவரை தற்பொழுது அவருடைய இந்த சாதனையை முறியடித்து இளம் வயதில் பட்டம் வென்ற உலக சாம்பியன் என்ற ஒரு புதிய வரலாற்றை படைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த 2 வீரர்கள் இந்த உலக சாம்பியன்ஷிப் மகுடத்தில் பலப்பரீட்சை நடத்தினர். சீனாவை சேர்ந்த டிங் லிரேன் மற்றும் தமிழ்நாடு இந்தியாவை சேர்ந்த குகேஷ் இருவரும் விளையாடினர். முன்னதாக chess ஒலிம்பியாட் தொடரிலேயே டிங் லிரேன் சரியாக விளையாடவில்லை என்ற ஒரு பேச்சு என்பது எழுந்தது. இந்த சூழலில் உலக chess championship தொடர் தொடங்கியது முதலே டிங் லிரேன் சற்று நிதானமாக தான் விளையாடினார். புதியதாக இந்த தொடரில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய குகேஷ் சற்று தடுமாறினாலும் 9 சுற்றுகளை டிராவை நோக்கி கொண்டு சென்று டிங் லிரேனுக்கு கடும் சவால் அளித்தார் என்றுதான் குறிப்பிட வேண்டும். இன்றைய சுற்றில் மிகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இரு வீரர்களும் நகர்த்தினாலும் டிங் லிரேனின் அந்த ஒரு நகர்த்தல் குகேஷின் வெற்றிக்கு மிக முக்கிய வழியாக அமைந்திருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். தற்பொழுது லிரேனின் இந்த தவறுதல் குகேஷின் வெற்றிக்கு மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. உலக சாம்பியன் என்ற ஒரு மகுடத்தை விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து குகேஷ் படைத்திருக்கின்றார். 18 வயதான குகேஷ் உலகின் 18வது உலக chess சாம்பியன் என்ற ஒரு மகுடத்தையும் தற்பொழுது அலங்கரித்திருக்கின்றார். இந்த வெற்றியை உலக chess மட்டும் இந்திய சதுரங்க ரசிகர்கள் மட்டுமல்லாமல் உலக அளவில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. காரணம், தமிழ்நாடு chess விளையாட்டின் மெகா என்பதை மீண்டும் ஒரு முறை உலக அரங்கிற்கு நிரூபிக்கும் விதமாக இந்த ஒரு தருணம் அமைந்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தான் வெற்றி பெற்றதை கண்ணீர் மல்க தமிழ்நாட்டை சேர்ந்த இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தற்பொழுது கொண்டாடி வருகின்றார். அந்த காட்சிகளும் அடுத்தடுத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். டிங் லிரேன் தான் அதிகபட்சமாக வெற்றி பெறுவார். மிக இள வயது வீரரான குகேஷ் சற்று தடுமாறுகிறார். இது அவருக்கு தொடக்க தொடர் என்று பல்வேறு பேச்சுகள் எழுந்த போதிலும் கருப்பு காய்களுடன் இன்றைய கடைசி சுற்றை எதிர்கொண்ட குகேஷ் டிங் லிரேனை லாவகமாக வீழ்த்தி இந்த ஒரு வரலாற்று வெற்றியை வசப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக ஒட்டுமொத்த உலக chess ரசிகர்கள் மத்தியில் தற்பொழுது இது ஒரு மிக பெரிய பேச்சு பொருளாக இருந்திருக்கின்றது. காரணம், மிக இள வயது வீரர் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு சிறு வயது தமிழ்நாட்டிலிருந்து விஸ்வநாத் ஏன் இந்திய அளவில் கூட உலக chess championship மகுடத்தை இதுவரை யாரும் சூடியதில்லை. விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு தற்பொழுது குகேஷ் இந்த மகுடத்தை அலங்கரித்திருக்கின்றார். தான் வெற்றி பெற்றதை சிரிப்புடன் முதலில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட அவர் அடுத்ததாக இந்த 14 சுற்றுகள் எவ்வளவு கடினமாக இருந்தது என்பதை தன்னுடைய கண்ணீரினால் வெளிப்படுத்தி இருக்கின்றார். தற்பொழுது சமூக வலைதளங்கள் முழுவதுமே குகேஷின் இந்த வெற்றி தான் பேசப்பட்டு வருகின்றது. 18 வயதில் தமிழ்நாட்டிலிருந்து இப்படி ஒரு மிக புதிய சாதனையை படைத்திருக்கின்ற குகேஷுக்கு முன்னாள் உலக சாம்பியனான விஸ்வநாதன் ஆனந்த் தொடங்கி பல்வேறு தரப்பினரும் தற்பொழுது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். டிங் லிரேன் மிகச்சிறந்த வீரர் என்பது இந்த தொடர் மூலம் தெரிய வரும், அதில் ஏதும் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் இந்த கடைசி சுற்று போட்டி என்பது குகேஷின் வெற்றிக்கு ஒரு சாதகமான வழியை கொடுத்திருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஏற்கனவே இங்கு தமிழ்நாட்டில் சென்னையில் நடைபெற்ற chess ஒலிம்பியாட் தொடரிலும் குகேஷ் தனிநபர் பிரிவில் தங்கம் வென்றிருந்தார். அது மட்டுமல்லாமல் கடந்த chess ஒலிம்பியாட் தொடரிலும் இந்திய அணியில் தங்கம் வெல்ல முக்கிய காரணமும் வகித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் கேண்டிடேட் chess தொடரும் குகேஷுக்கு கை கொடுத்திருந்தது. அண்மையில் நடைபெற்ற பல்வேறு தொடர்கள் வெற்றி பெறும் வகையில் இருந்திருந்தாலும் இந்த உலக chess championship தொடர் என்பது கடும் சவாலாக தான் அமைந்திருந்தது. 14 சுற்றுகளாக நடைபெற்ற இந்த கிளாசிக்கல் சுற்று முறை போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் தற்பொழுது வெற்றி பெற்று உலக அரங்கில் he become the Tamil Nadu player அப்படின்ற ஒரு பெருமையாக சொல்லும் அளவிற்கான ஒரு தமிழ்நாட்டிற்கு மீண்டும் ஒரு பெருமையை தேடி தந்திருக்கின்றார். இந்த தருணம் விஸ்வநாதன் ஆனந்த் தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமே இந்த வெற்றியை தற்பொழுது கொண்டாடி வருகின்றனர். அதாவது வார்த்தைகளால நான் பேசல, என்னுடைய செயலை வந்து இந்த மௌன யுத்தத்துல நடத்துறேன் அப்படின்ற விதமா குகேஷ் தற்பொழுது இந்த வெற்றியை அலங்கரித்திருக்கின்றாரு. இந்த வெற்றி தற்பொழுது ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இறுதியாக 14 சுற்றுகள் முடிவில் நடப்பு சாம்பியனாக வலம் வந்த சீனாவின் டிங் லிரனை வீழ்த்தி இந்த ஒரு புதிய வரலாற்றுடன் கூடிய மகுடத்தை குகேஷ் அலங்கரித்திருப்பது ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கிய தருணமாக அமைந்திருக்கின்றது தற்பொழுது.